வணக்கம். இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Adivaram Therku Anna Nagarல இருக்குது. இது வந்து டோட்டலாக 22 சென்ட்டுங்க. உள்ளே வந்து 10 வீடு இருக்குதுங்க. மாதமான உங்களுக்கு 75,000 ரூபா ரெண்ட்டு மட்டுமே வரும். எக்ஸாக்டாக இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து ரூட்டே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம தேவர் சிலை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நேராக உள்ள ஆர்விஎஸ் மகால் ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா மறுபடியும் சின்ன டேர்னிங்கில் மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராதாகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டல், ஓம் சக்திக்காரர் வீடும்பாங்க. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து லெஃப்ட் திரும்பின உடனே அம்சவள்ளி காம்பவுண்ட் அப்படின்னு கேட்டாலே உங்களுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. ரொம்ப பாரம்பரியமான ஒரு வீடு தான். ஸோ அந்த வீடு தான் இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இருக்க இந்த கேட்டை தாண்டி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 2 வீடு இருக்குங்க. எல்லாத்துலேயும் குடியிருக்காங்க, அதனால் உள்ளே போகல நம்ம. ஸோ கீழே 2 வீடு, இதே இடத்துல மாடியில் 2 வீடு. அப்படியே நடந்து இந்த நடை இருக்குங்க. இதை கடந்து வந்தோம் அப்படின்னா இது எல்லாமே நல்லா ஃபுல்லாக பார்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா தான். ஏகப்பட்ட வண்டிங்க நீங்கள் நிறுத்திக்கலாம். ஆனால் கார் உள்ளே வராதுங்க, டூ வீலர் மட்டும்தான் வரும். கார் நிறுத்துறதுக்காகவே உங்களுக்கு வந்து தனியாக பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதோட சேர்த்து தான் 22 சென்ட்டுங்க. இந்த 10 வீடுகள் இருக்கிற காம்பவுண்டு இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 19.5 சென்ட் எக்ஸாக்டாக வரும். பக்கத்துலேயே உங்களுக்கு 2 சென்ட்டில் கார் பார்க்கிங் வரும். ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் நான் டோட்டலாக சொல்லியிருக்கேன். இந்த நடையை கடந்து உள்ளே வந்தோம்னா இந்த பக்கம் ரைட் சைடில் 3 வீடு, லெஃப்ட் சைடில் 3 வீடுங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து இருக்கிற வீடுகளில் ஒவ்வொரு வீட்டுக்கும் 4 ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு 5 ரூம் வரும் ஒவ்வொரு வீட்டுக்கும். அதே மாதிரி இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு ரோடு கட்டினோம் இல்லைங்களா, அது வந்து 12 அடி ரோடு என்ட்ரன்ஸு. உள்ளே வந்தோம்னா கடைசி பேக்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோடு வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு 8 அடி ரோடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேவர் சிலையிலேருந்தும் இவங்க வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வந்துடலாம். தலப்பாக்கட்டி ஹோட்டல், திண்டுக்கல் ரோட்டில் தலப்பாக்கட்டி ஹோட்டலை ஒட்டி உள்ள ஒரு ரோடு வருங்க. அதில் வந்தீங்கனாலும் தெற்கு அண்ணா நகருக்கு வந்துடலாம். ஸோ 2 ரூட்லேயுமே நீங்கள் வரலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த 3 3 6 வீடு கீழே இருக்கு இல்லைங்களா, இது வந்து எல்லாமே சிமெண்ட் தரை தான். அங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த 4 வீடு, கீழே 2 வீடு, மேலே 2 வீடு, அது எல்லாமே மொசைக் தரை. ஸோ இப்போ பார்த்தீங்க இல்லையா, உள்ள எவ்வளோ பெரிய பார்க்கிங் ஸ்பேஸு, நட, நிறைய காலி இடங்கள் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம இப்போ மாடி ஏறி போயிட்டுருக்கோம். அங்கே வந்து என்ட்ரன்ஸில் இருந்து கீழே 2 வீடு, மேலே 2 வீடு, அதோட உள்ளுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. ஸோ இப்போ இங்கே முன்னாடி மெயின் ரோட்டில் சொன்னேன் இல்லைங்களா, அந்த என்ட்ரன்ஸ், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 அடியிலே உங்களுக்கு அந்த பார்க்கிங் ஸ்பேஸ் வந்துடும். உங்களுக்கு 2 சென்ட்டில் நீங்கள் பார்க்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது கடை கட்டி அதையும் வாடகைக்கு விடுறதுனால நீங்கள் விட்டுக்கலாம். அதுக்கு தனியாக பட்டா இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக வச்சுருக்கிறாங்க. ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடியில் இருக்கிற வீடு. உங்களுக்கு இது எல்லாமே வந்து 5 5 ரூம் வந்துருங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். 4 வீடு, அதாவது உள்ள என்ட்ரன்ஸ் கேட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே கீழே 2 வீடு காட்டினேன் இல்லைங்களா, அந்த 2 மேலே 2, இந்த 4 வீடு ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். இந்த எல்லா வீடுகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வீட்டுக்குள்ளேயே வந்துடும். அது போக தனியாக ஒவ்வொரு வீட்டுக்குமே வெளியில் ஒரு பாத்ரூம் லெட்டின் வந்துடும். நல்ல அதாவது வந்து இவ்வளவு காம்பவுண்டில் இருந்தாலும் எந்த இதுவும் இடைஞ்சலும் இல்லாமல் எல்லா வசதிகளோடும் ப்ராப்பராக வந்து கட்டியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த காம்பவுண்டு வீடு அப்படின்னு உள்ளே வந்துட்டோம்னாலே நமக்கு இந்த பார்க்கிங் வசதி, அதேமாதிரி நடந்து போகிற பாதைகள், இதெல்லாமே வந்து குறுகலாக இருக்குது. ஒரு மாதிரி இடைஞ்சலாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு தனி வீடுகளுக்கு எவ்வளோ வசதி இருக்குமோ அவ்வளோ வசதிகளோட வீடுகளுமே விலாசமாக 5-5 ரூம்னாலும் எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முக்கியமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் பாத்ரூம் லெட்டின், ரெண்டு ரெண்டு பாத்ரூம், ரெண்டு ரெண்டு லெட்டினோட 10 வீடு வந்துடுது. மிகப்பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ். உள்ளேயே நீங்கள் கிரிக்கெட்டே விளையாடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து உள்ளேயே இருக்குதுங்க. இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிவாரம் இந்த ஏரியாலெல்லாம் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு, அப்புறம் திலகர் வீதியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 15 லட்சம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற அந்த லேண்ட் வேல்யூங்கிறது கடகடன் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீட்டுடைய விலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்லேயே வந்து நான் இந்த வீட்டுக்காரருடைய நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. நீங்கள் நேரில் போய் உட்காந்து பார்த்துட்டு பேசுனீங்க அப்படின்னா அனுசரித்து முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ லேண்ட் வேல்யூ ப்ளஸ் இந்த பில்டிங் வேல்யூ எல்லாம் கால்குலேட் பண்ணி அவங்க ரேட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் பார்ட்டிகிட்ட நேரில் பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசிட்டு வீட்டை பார்த்துட்டு உட்காந்து பேசுங்க. உண்மையிலே ஒரு பிரமாதமான வீடுங்க. இவ்வளோ பெரிய வீடு இந்த ஏரியாவில் இப்போ இல்லை. எல்லாம் சின்ன சின்ன வீடு 5 சென்ட் 6 சென்ட்டுக்குள்ளே தான் கிடைக்குது. இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிற வீடுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நல்ல உங்களுக்கு வந்து இன்கம் தரக்கூடியது. 10 வீடுமே இப்போ வந்து குடியிருக்கிறாங்க. வாங்க, ஒரு வீடு மட்டும் காலியாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு வீடு மட்டும் இப்போ வேற ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். முக்கியமாக இந்த நான் ரூட் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, தலப்பாக்கட்டி ஹோட்டல் வழியாகவும் உள்ளே வரலாம். தேவர் சிலையிலேருந்து லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம சக்தி ஹாஸ்பிட்டல் முன்னாடியே இருக்கும். அது வழியாக வந்தீங்கன்னா உள்ள ராதாகிருஷ்ணன் ஹாஸ்பிட்டல் கேட்டு வந்தால் உங்களுக்கு அம்சவள்ளி காம்பவுண்ட் அப்படின்னாலே உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு வந்து கீழே 6 வீடு நான் காட்டினேன் இல்லைங்களா, அங்கே இருக்கிறதுல ஒரு வீடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு சிமெண்ட் தரதாக வரும். இப்போ உங்களுக்கு முழுசாக வீட்டை வந்து நான் காமிச்சிட்டேன். அங்கே முன்னாடி கேட்லேருந்து பின்னாடி கேட்டு வரைக்கும் வீட்டோட ஃபுல் ஸ்ட்ரக்சரையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். பக்கத்தில் இருக்கிற அந்த காலி இடத்தையுமே நான் வந்து உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இது வந்து நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா வாங்க. உங்களுக்கு ரூட்டு தெரியலனாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க, கைட் பண்ணுவாங்க. நல்லா இருக்குங்க வீடை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் இன்கம் தரக்கூடிய ஒரு வீடாக தான் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து இங்கே யாராவது ஒருத்தர் அப்படியே குடியிருந்து மற்ற வீடுகளை வாடகைக்கு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஃபென்சிங் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த எல் வருது இல்லைங்களா, கார்னரில் இருக்கிற இந்த சைட்டு தான் வந்து 2 சென்ட்டு இது வந்து உங்களுக்கு பார்க்கிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து இந்த லெஃப்ட்டில் இந்த ரோட்டில் போய் லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா ஈஸ்வரப்பட்டா கோயில், அங்கேருந்து வந்தீங்கனாலும் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நல்லா இருக்குது. பார்க்கிங்க்கு தனியாக இடம் இருக்குது. வேணால் அதையும் நீங்கள் கடை கட்டி ஏதாவது வாடகைக்கு வர்றதுனால விடலாம். அதே மாதிரி உள்ள நல்ல தண்ணி கனெக்ஷன் கொடுத்து பைப்பும் போட்டிருக்கிறாங்க. போர் வாட்டரும் இருக்குதுங்க. அதுவுமே வந்து ப்ராப்பராக வந்துகிட்டு இருக்குது. செப்டிக் டேங்க் நான் நிற்கிற இடத்துக்கு ரைட் சைட்லேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த வண்டியெல்லாம் நிறுத்தியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீடுகளுக்கு முன்னாடி வண்டியை நிறுத்திக்கலாம். உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. 15 வண்டி பக்கம் நீங்கள் உள்ளேயே நிறுத்தலாம். பார்க்கிங் பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஸோ நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.